வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கடுமையான சரிவில் ஒரே நல்ல தலைகீழ் மாற்றத்தில் காணப்படவில்லை. வெள்ளியோட விலை அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 170 காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு 3 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 3000 விலை வந்து ஒரு கிராம் 173 ரூபா, 10 கிராம் 1730, ஒரு கிலோ 1,73,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. இதற்கு மாறா தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இன்னைக்கு என்ன இருக்குன்னா வந்து கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா 108 ரூபாயும் சவரனுக்கு 864 ரூபாய் அப்படிங்கிற கடுமையான மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 12,656, கால் பவுனோட விலை 25,312, சவரன் விலை 1,01,248 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 100 ரூபாய், சவரனுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் 11,600, கால் பவுனோட விலை 23,200, சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 92,800 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இது 92,800 காணப்படுது. அதிகபட்சமாக 93,000லேருந்து குறைந்தபட்சமாக 88,000 89,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தை அமைஞ்சிருக்கு. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அமெரிக்க பங்குச்சந்தையானது 48,000 புள்ளிகள் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர் சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.